இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மார்க்கு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மார்க்கு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். நற்செய்தியாளரான புனிதர் மார்க்கு மார்க்கு நற்செய்தியின் ஆசிரியராக கருதப்படுபவராவார். பாரம்பரியத்தின்படி கிபி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இவர் மறைசாட்சியாக மரித்தார் என்பர். மார்க்கு நற்செய்தியில் பதினான்காம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை உள்ள வசனத்தில் நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கைது செய்யப்பட்ட பின்பு அவர் பின்னே சென்ற இளைஞர் இவர் என்பது மரபு. இயேசுவை கைது செய்தவர்கள் இவரை பிடித்தபோது தம் உடம்பின் மீது இருந்த நார்பட்டை துணியை விட்டுவிட்டு இவர் ஆடையின்றி தப்பி ஓடினார். இவர் பர்னபாவுக்கு நெருங்கிய உறவினர். திருத்தூதரான புனித பவுலின் முதல் பயணத்தில் அவரோடு கூட சென்றவர். மூன்றாம் பயணத்தில் ரோமை வரை பின்தொடர்ந்தவர். பேதுருடைய சீடரும் அவருடைய மொழிபெயர்ப்பாளருமாக மார்க்கு தமது நற்செய்தியில் காணப்படுகிறார். மார்க்கு அலெக்சாண்டிரியா நகரின் முதல் ஆயர். இவர் ஆயராக இருக்கும்போது அலெக்சாண்டிரியா நகரில் இறந்தார். இவரது உடல் கிபி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டில் அங்கிருந்து கொண்டு வரப்பட்டு வெனிஸ் நகரில் உள்ள மார்க் பேராலயத்தில் வைக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. மார்க்கு வெனிஸ் நகரின் பாதுகாவலர் என்று போற்றப்படுகிறார். இறக்கையுள்ள சிங்கம் மார்க்குவின் சின்னமாக உள்ளது. நற்செய்தியில் காணப்படும் எபேத்தா என்ற சொல் இவருக்கே உரியது. புதிதாக மனம் திரும்பிய ரோம புற இனத்தவருக்கு இவர் நற்செய்தி எழுதப்பட்டது. மார்க்கு நற்செய்தி கிபி அறுபதிலிருந்து எழுபதுக்குள் எழுதப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இவ்வாறு புற இனத்தாருக்கு நற்செய்தியை எழுதி கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையை உருவாகச் செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது நம்பிக்கையில் வேரூன்றி நிற்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.